ஒளியின் ஆயுதங்கள். ரோமர் 13வது அதிகாரம் 12வது வசனம். அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். அன்பான சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலன் பவுல் இந்த வசனத்தை எழுதும்போது அவர் கிறிஸ்துவின் வருகையும் அவருடைய ராஜ்யமும் நெருங்கி வருகிறது என்ற உணர்வை அடிக்கோடிட்டு காட்டுகிறார். இந்த வசனம் யுகங்களின் முடிவையும் மற்றும் பூமிக்கு நீதி வரும் விடியற்காலையையும் குறிக்கிறது. அந்தகாரத்தின் கிரியைகள் என்பவை சுயநலம், சண்டைகள், பொறாமை, உலக ஆசைகள் போன்ற நம்முடைய மாம்சத்தின் செயல்பாடுகள். நாம் வெட்கப்படாமல் சத்தியத்திற்கு புறம்பாக செய்யக்கூடிய செயல்களைப் போல இவை நீதியின் வெளிச்சத்தில் இருக்க தகுதியற்றவை. கர்த்தரின் பிள்ளைகள் என்ற முறையில் நாம் அவற்றை முழுமையாக தள்ளிவிட வேண்டும். இந்த சமயத்தில் நாம் வெறுமனே செயலற்று இருக்க முடியாது. ராஜ்யத்திற்குரிய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். நம்முடைய சத்துருக்களான நம்முடைய பழைய சுயமும் சாத்தானின் உலகமும் இதற்கு தடை பண்ணுவார்கள். இதை எதிர்த்து நாம் ஒரு ஆன்மீக போரில் ஈடுபட வேண்டும். அதற்காக நாம் ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும். ஒளியின் ஆயுதங்கள் யாவை? இது கிறிஸ்துவின் சுபாவத்தை தரித்துக் கொள்வது. இவை நீதி, சத்தியம், விசுவாசம், சமாதானம், அன்பு போன்ற குணநலன்கள். இந்த குணநலன்களே தேவனுடைய நியாயமான சட்டத்தையும் அவருடைய சித்தத்தையும் வெளிப்படுத்தும் கருவிகள். ஆகையால் அன்பானவர்களே, நாம் அந்தகாரத்தின் ஆடைகளை களைந்து ஒளியின் ஆயுதங்களை தரித்து கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் பிரவேசிக்க தயாராவோம்.
மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.